வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு இந்த மஞ்சள் பூக்கள் அருகே உட்கார்ந்து இன்றைக்கு ஒருத்தரிட பேசின ஒரு விஷயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒரு அழகியல் பதிவு என்று சொல்லத்தக்க ஒன்றை போட்டிருந்தேன். ஒரு நாயை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். என்னுடைய நாய் பற்றின கட்டுரை எல்லாம் பின்தொடரும் பிரம்மம் என்கிற பேரில் நூலாக வந்திருக்கிறது. நாய்கள் மேலே எனக்கு பெரிய ஈடுபாடு உண்டு. நாய் வளர்ப்புல இல்லை, நாய் கூட பழகிறது இல்லை. அது தெருநாயாக கூட இருக்கலாம். நாய் கூட பழகிறது விலங்குகளின் ஒரு பிரம்மாண்டமான உலகத்துக்குள் நுழைவதற்கான ஒரு வழி. விலங்குகள் நம்ம உள்ள விடுறதில்லை. யானைக்கிட்டேயோ புலிக்கிட்டேயோ சிங்கத்துக்கிட்டேயோ எல்லாம் நம்ம பழக முடியாது. முடியும், ஆனால் அவ்வளோ எளிதல்ல. ஆனால் நம்ம வரவேற்று வாசல் திறந்து வைத்திருக்கும் ஒரு மிருகம் நாய். நாய் வழியாக மிருக உலகுக்குள் நாம் நுழைவது என்பது இந்த பிரபஞ்சத்தை இன்னும் புதிதாக கண்டுகொள்வது, நமக்கு அறியாத இந்த பிரபஞ்சத்தின் ஒரு முகத்தை நான் அறிவதுதான். ஆகவே நாய் மேலே பெரிய ஈடுபாடு உண்டு. அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அப்போ அவர் எனக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்பியிருந்தார். அந்த மின்னஞ்சல் அவர் என்ன சொல்றார், இன்றைக்கு உலகம் இப்படி போயிட்டு இருக்கு, இன்றைக்கு அமெரிக்காவில் ட்ரம்ப் வரப்போறார், இந்தியாவிலே ஒரு பாசிச ஆட்சி இருக்கிறது, அதை எதிர்க்க வேண்டிய திமுக இப்படி இருக்கிறது, அப்புறம் மொத்தமாக சுற்றுச்சூழல் அழிவு, மூன்றாவது உலக நாடுகள் சுரண்டது, இந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு விஷயங்கள் இது எல்லாம் இருக்கும்போது இந்த மாதிரியான பதிவுகளை போடுவது என்பது ஒரு வகையான பொறுப்பின்மை. அவர் பயன்படுத்தின வார்த்தை தடித்தனம். அதுக்கு நான் ஒரு பதில் தான் போட்டேன். ஆமாங்க, தடித்தனம் தான். நான் ஒரு தடித்தனத்தோட மகிழ்ச்சியாக இருக்க விரும்புகிறேன். உண்மையிலேயே சில அடிமரங்கள் உண்டு. வைரம் அது மட்காது, எரியாது, காட்டுத்தீ வந்தாலும் அது அப்படி தான் கிடக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் மேலே எனக்கு பெரிய மதிப்பு உண்டு. அவங்க வாழ்க்கையை வாழ்கிறாங்க என்று தோன்றுவது உண்டு. அவங்கள எதுவும் பெருசாக பாதிக்கிறது இல்லை. அதுதான் தடித்தனம். கொஞ்சம் தடித்தனம் இல்லாத வாழ்க்கைக்கு தேவைதான். ஒரு தடித்தனம் இல்லைன்னா நீங்கள் எடையற்று இருப்பீங்க, சருகு மாதிரி இருப்பீங்க. அந்த நண்பர்கிட்ட நான் சொல்லலை, நான் தடின்னா நீ சருகு, சருகு காற்றுல பறக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில் ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறாங்க, அன்றைக்கு எந்த காற்று இருக்கோ அதுக்கு பறக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதே நண்பர் ஒரு வாரம் முன்னாடியோ ரெண்டு ஒரு ரெண்டு வாரம் முன்னாடியோ தமிழ் தாய் வாத்துல ஒரு வாரியம் இல்லைங்கிறதுக்காக கொதிச்சு கொந்தளிச்சிட்டு இருக்கு. இப்போ அவருக்கு அது நியாயம் ஞாபகமே இல்லை. அப்படி ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு புயலை சமூக வலைத்தளங்கள் கிளப்புகின்றன. ஒவ்வொருத்தரும் கேட்குறாங்க, சமூக பொறுப்பு இருக்கா, கவலைப்படுறியா, சமூகத்தை பற்றி கவலைப்படுறியா, அதை பற்றி கவலைப்படுறியா, சுற்றுச்சூழலை பற்றி கவலைப்படுறியா, இந்து ஒற்றுமை பற்றி கவலைப்படுறியா, முஸ்லீம்களை பற்றி இந்துவாகி நீ கவலைப்படுறியா? எதுக்குங்க கவலைப்படணும்? நான் கவலைப்படுறதுக்காக இங்கே வரல, நான் மகிழ்ச்சியாக இருக்க தான் வந்திருக்கேன், தடித்தனமாக இருக்க தான் வந்திருக்கேன். தடித்தனமாக இருந்தால் தான் இந்த காலையில் இந்த பொன் வெளிச்சத்தில் பொன் என பொலிந்து நிற்கக்கூடிய இந்த செடியை என்னால் ரசிக்க முடியும். இந்த ரசிக்காம அமெரிக்கா பற்றி நான் கவலைப்படணும்னு நீ என்கிட்ட சொன்னேன்னா போடாங்கிறதா நான் உனக்கு சொல்லக்கூடிய பதிலாக இருக்கும். இதெல்லாம் கவலைப்பட வேண்டாமா? வேண்டும். எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அந்த பொறுப்பை நாம் நிறைவேற்றுவோம். செய்ய வேண்டிய தருணத்தில் செய்ய வேண்டியதை செய்வோம். முடிவெடுக்க வேண்டிய நேரத்தில் எல்லாவற்றையும் யோசித்து முடிவெடுப்போம். அதுக்காக மொத்த வாழ்க்கையிலையுமே பறந்துட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி கவலைப்படுறவங்கள உண்மையில கவலைப்படுறாங்களா? அவ்வளவு செயல் வீரர்களா என்ன? செயல் வீரர்களா எனக்கு தெரியும், அவங்க எவ்வளவோ பணிகளை ஆற்றக்கூடிய அவங்கெல்லாம் இவ்வளவு கவலைப்பட்டுட்டெல்லாம் இல்லை, அவங்களும் அப்படி பறந்துட்டுலாம் இல்லை, அவங்க கூலாக தான் இருக்கிறாங்க, கனமாக கல் தூண் மாதிரி தான் இருக்கிறாங்க. ஆனால் கன்சிஸ்டண்டாக சில விஷயங்களை பண்ணுறாங்க. எதையுமே உருப்படியாக கன்சிஸ்டண்டாக பண்ணாதவங்க தான் இப்படி பறக்கிறாங்க. உண்மையில் அவங்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆன்மீகமான ஒரு எடையின்மை ஒன்று இருக்கு, ஒரு வறுமை இருக்கு. அதனால தான் அவங்க பறக்கிறாங்க. பறக்கிறதுக்கு ஒரு காரணம் தேடி தான் அவங்க சமூக வலைத்தளங்களுக்குள்ள செல்றாங்க, அரசியலை தெரிஞ்சுக்கிறாங்க. அரசியலே பதட்டப்படுறதுக்காக தான். பதற்றத்தை அவங்க என்ஜாய் பண்றாங்க. பதற்றப்படும் போது தங்களுடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாகிறது, ஏதோ பயனுள்ள வகையில் ஏதோ பண்றோம், உலகத்தை பற்றி கவலைப்படுறேன், ஆகவே நான் நர்வஸாக இருக்கேன் என்று சொல்லும்போது இயல்பில் இருக்கக்கூடிய ஒரு நர்வஸ்னஸை நீங்கள் நியாயப்படுத்த முடியுதில்லை. அதனால தான். மற்றபடி எந்த ஒரு விதமான கவலை உண்மையில் அவங்களுக்கு கிடையாது. அவ்வளோ பேர் தமிழ்நாட்டை பற்றி, இந்தியாவை பற்றி, உலகத்தை பற்றி கவலைப்பட்டாங்கன்னா இந்தியா உலகம் எப்படி இருக்கும்? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
மிக அற்பமான ஒரு ஆளுமை கொண்டவருடைய பதற்றம். உள்ள ஒருவனுக்கு ஒரு வைரம் இருந்ததுன்னா அந்த பறத்தல் இருக்காது, அமைதி இருக்கும். அன்றாடத்தில் இருக்கும் அமைதி தான் ஒருவனை உண்மையான செயலூக்கத்துடன் வைக்கும். இது ஏன் சொல்றேன்னா, உண்மையான செயலூக்கத்துடன் ஒவ்வொரு நாளும் இருப்பவன் நான் என்ற அர்த்தத்தில். இந்த வந்து உட்கார்ந்திருக்கும் போது பத்தொன்பதாம் நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டு கிறிஸ்தவ மிஷனரிகளை பற்றி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பக்க அளவுக்கு ஒரு புத்தகத்தை படித்து முடித்து அதை தமிழ் விக்கி குறிப்புகளாக மாற்றி முடித்து விட்டு வந்து உட்கார்ந்திருக்கேன். அதாவது ஒரு சாமானியன் ஒரு வாரம் செய்ய வேண்டிய வேலையை செய்து விட்டு தான் இன்றைக்கு அமர்ந்திருக்கிறேன். காலையில ஒரு பத்து மணி. அந்த செயலூக்கம் உள்ளவன் சொல்ல, அமைதி தான் செயலூக்கத்தின் அடிப்படை. தட்டித்தனம் தான். உள்ளுக்குள்ள எடை இருக்கணும், அப்பதான் நம்ம பறக்காம இருப்போம். எந்த காற்று நம்மளை தூக்கிட்டு போகக்கூடாது. நம்முடைய பணியை நாம செய்யணும், நம்முடைய வழியை நாம தேடணும். இந்த மலர்களை அமர்ந்து ஒரு மணி நேரம் பார்க்கறதுக்கு எனக்கு மனம் இல்லை என்றால் நான் இழப்பது எதை? தேவதேவன் ஒரு கவிதையில சொல்வார், எத்தனை கனிந்திருந்தால் ஒரு மரம் இனித்த கனியை உருவாக்கும். ஒரு மரம் கனிந்து கனிந்து இனித்து இனித்து கனியாகி ஒரு கனியை உயிர்களை நோக்கி நீட்டுகிறது, மனிதனுக்கு பரிசளிக்கிறது. அதை வாங்குறதுக்கு உங்களுக்கு கை வேணுமா? மனம் வேண்டுமே. நண்பர்களே, இந்த மரம் எத்தனை பூச்செண்டுகளை மனிதன் நோக்கி நீட்டுகிறது. இந்த பூச்செண்டுகளை வாங்குறதுக்கு கை இருக்கணும் இல்லையா? அந்த ரூமுக்குள்ள அடைஞ்சு உட்கார்ந்து சமூக வலைத்தளங்களை வம்புகள் பார்த்து கொண்டிருந்தேன் என்றால் இந்த பூக்களை நான் நிராகரிக்கிறேன் இல்லையா? இந்த மரத்தின் இந்த பெரும் அன்பை நான் தள்ளி விடுறேன் இல்லையா? இந்த பூச்செண்டுகளை அப்படி தள்ளி விட்டுட்டு போய் நான் எதை அடைய போகிறேன் இந்த உலகத்துல? இந்த பூச்செண்டுகளுடன் சில சமயம் அமைதியாக, இனிமையாக, பிரியமாக அமர்ந்து கொள்வதன் வழியாகத்தானே இந்த உலகத்தை நான் கௌரவிக்கிறேன். பொறுப்பேற்றுக் கொள்வது என்பது பதறுவதல்ல. செய்ய வேண்டியவற்றை செய்ய வேண்டிய முறைப்படி செய்ய வேண்டிய நேரத்தில் செய்வதுதான் பொறுப்பேற்றுக் கொள்வது. வெறும் பதற்றம் என்பது பொறுப்பேற்றல் அல்ல, பதற்றம் மட்டும்தான். ஏன் அந்த அமைதி தேவை என்றால், ஒருவனுக்கு காதுல ரெண்டு வகையான குரல்கள் கேட்கும் என்று சொல்வார். ஒன்று வெளியிருந்து வரக்கூடிய குரல். வெளியிருந்து வரும் குரல்கள் பெருகி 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 பெரும் கூச்சலாக இன்றைக்கு மாறி இருக்கின்றன. இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய அனைவருமே ஒரு திருவிழா நடுவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பெரும் கூச்சல் நடுவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சமூக வலைத்தளங்களுடைய கூச்சல், ஊடகங்களின் கூச்சல், அரசியல் கூச்சல், பண்பாட்டு பேச்சாளர்களுடைய கூச்சல், விளம்பர கூச்சல், காதை வந்து பிளக்கிறது கூச்சல். ஆனா அப்போ ஒன்று கவனிப்பீங்க, இது மொட்டை மாடியில் உட்கார்ந்து எடுத்துட்டு இருக்கேன். இந்த சுற்றுவட்டார எந்த வீட்லையுமே தொலைக்காட்சி ஓசை கேட்கவில்லை பார்த்தீர்களா? ஏனென்றால் ஒப்பு நோக்க நான் குடியிருக்க இந்த குமரி மாவட்டத்தில் தொலைக்காட்சி பைத்தியங்கள் மிக குறைவு. தேவையான போது மட்டும்தான் தொலைக்காட்சி ஓடுங்க. இரவு பகலாக தொலைக்காட்சியை ஓட விட மாட்டார். சூழல் ஒரு அமைதி தேவை என்பதில் ரொம்ப குறியா இருப்பாங்க. இப்போ ஒரு ரயில் போச்சு, மதுரை இந்த ரயில் போச்சா அந்த சத்தமே கேட்காது. நான் அந்த அளவுக்கு மதுரை கூச்சலிட்டு கொண்டிருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இங்கே ஒரு அமைதியை விரும்புகிறாங்க. அது உள்ளும் புறமும் இருக்கக்கூடிய அமைதி. நண்பர்களே, அப்படி ஒரு வெளி ஓசையை நம்ம கேட்டுட்டு இருக்கோம். இன்னொரு குரல் உண்டு, அது நம்ம உள்ளிருந்து பேசும் குரல், ரசனையின் குரல், அறிவின் குரல், அதற்கப்பால் ஒரு ஆன்மீகமான தேடலின் குரல். இந்த மூன்று குரல்களும் நமக்குள்ளே இருந்து கேட்கும். அது முணுமுணுப்பாக தான் கேட்கும், மென்மையாகத்தான் கேட்கும், தனித்திருக்கும் போதுதான் கேட்கும், அமைதியாக இருக்கும்போது தான் கேட்கும். வெளிக்குரல்கள் ஓய்ந்த நேரத்தில் மட்டும்தான் கேட்கும். அலைகள் ஓய்ந்தால் தான் ஆழம் தெரியும் என்பது போல அந்த குரல் கேட்டாதான் நீ உண்மையிலேயே நல்ல கலைப்படைப்புகளை உருவாக்க முடியும், உண்மையான சிந்தனைகளை அடைய முடியும், உண்மையிலே ஏதேனும் சமூக பணிகளை ஆற்றவும் முடியும். அந்த குரலுக்கு செவி கொடுக்க வேண்டும் என்றால் வெளியே கேட்கக்கூடிய ஓசைகளை தவிர்க்கத்தான் வேண்டும், அணைத்து விடத்தான் வேண்டும். உங்க தொலைக்காட்சியை மூடி வைங்க, அது ஒரு தொடக்கம். இந்த உலகமே ஒரு துளை வழியா உங்க வீட்டுக்குள்ள வந்து கூச்சலிட்டு கொண்டிருப்பதுதான் தொலைக்காட்சி. உங்களுக்கு தேவையானவர் திறந்து வெளியே பாருங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு மடை வழியாக உலகம் உங்க வீட்டுக்குள்ள கொட்டி கொண்டிருக்க வேண்டிய தேவை இல்லை. சமூக வலைத்தளங்கள், இந்த உலகமே உங்கள்கிட்ட பேசினா நீங்க என்னவாவீங்க?
உங்களால் இந்த உலகத்துக்கு அத்தனை பேர்ட்டையும் பேச முடியுமா? தேவையில்லை என்று நான் சொல்வேன். தேவை என்று நினைப்பவர்கள் கூட எவ்வளவு என்பதை அவர்கள் முடிவு செய்ய வேண்டும். ஊடகங்கள் உங்களை அள்ளி கொண்டு செல்ல அனுமதிக்க கூடாது. ஊடகங்கள் உங்களுக்கு தான் தேவை. நானும் ஊடகங்களை பயன்படுத்துவோம் தான். இந்த காணொலியை ஊடகத்தை பயன்படுத்தி தான் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறேன். ஆனால் எனக்கு தேவையற்ற ஒன்றை யாரும் ஊடகம் வழியாக என்னிடம் புகட்டி விட முடியாது, அதற்கிடம் கொடுப்பதில்லை. அவ்வளவு தூரம் வெளியே ஒரு அமைதியை உருவாக்கினால் ஒரு அக அமைதி உருவாகும். அந்த அக அமைதி உருவாக்கினால்தான் இப்படி அமர முடியும். நாங்கள் எங்களுடைய பயிற்சி முகாம்களின் ஒரு பகுதியாக தியானம், யோகா ஆகியவற்றை கற்றுக் கொடுத்தோம். Unified Wisdom என்கிற பேரில் அந்த கல்வியை கொஞ்சம் முதியவர்களுக்கு அளித்தோம், நடுவயதினருக்கும் இளைஞர்களுக்கும் அளித்தோம். ஆனால் மாணவர்களுக்கு தியானம் என்பது அந்த மனதிலே அவங்களுக்கு வாய்ப்பதில்லை. நான் சொல்வது உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள். அப்போது பேசி கொண்டிருக்கும் போது தியானத்திற்கு இணையான உள்ளிருந்து வரும் குரலை கவனிக்கும் ஒரு பயிற்சி என்ன என்று கேட்டபோது பறவைகளை அவதானித்தல் என்று ஒரு பதில் வந்தது. ஏன்னா எங்கள் நண்பர்கள் ஒரு சாரார் பறவை அவதானிப்பாளர். அப்போ ஒரு வகுப்பு வைத்தோம், ஒரு சோதனை முயற்சியாக அந்த வகுப்பை ஆரம்பித்தோம். நாங்கள் எதிர்பார்த்தது போல உயர்நிலைப்பள்ளி மாணவர்களோ கல்லூரி மாணவர்களோ அங்கே வரவே இல்லை. ஏன்னா அவர்கள் சமூக வலைத்தளங்களிலே மூழ்கி கிடக்கிறார்கள், ரீல்ஸில் மூழ்கி கிடக்கிறாங்க. சிறுவர்களை அவங்க பெற்றோர் கூட்டிகிட்டு வந்தாங்க. அதிகம் பெற்றோர் குழந்தைகளோட வந்தாங்க. அஞ்சு வயசு, ஆறு வயசு, எட்டு வயசு குழந்தைகள். இவங்களுக்கு என்ன பறவை சொல்லிக் கொடுக்க முடியும் என்று அதை நடத்திய விஜயசாரதியும் ஈஸ்வரமூர்த்தியும் கொஞ்சம் குழம்பி என்று சொன்னாங்க. நான் சொன்னேன், பறவை பார்த்தல் என்பது பறவையை பார்த்தல் அல்ல, சும்மா உட்கார்ந்துருத்தல். அலைகளின்றி கொந்தளிப்பின்றி காட்டில் அமைதியாக உட்கார்ந்துருக்கு. அமைதியாக இருந்தால் மட்டும்தான் அந்த பறவைகளை பார்க்க முடியும். கொந்தளிப்பானவன் பறவை பார்க்க முடியாது. பறவை உங்க கொந்தளிப்பு முன்னாடியே பார்த்துரும். சலீம் அலியோட புகழ்பெற்ற வரி உண்டு, அதாவது எந்த பறவையும் உன்னை பார்ப்பது இல்லை என்று நினைக்காதே, நீ பார்ப்பதற்கு முன்னாரே பறவை உன்னை பார்த்திருக்கும். பறவை என்பது இயற்கை. இயற்கை உன்னை பார்த்துட்டு இருக்கு. நீ யாரோ அதன்படி தான் இயற்கை உன் முன்னால் வரும். நீ கொந்தளிப்பா இருந்தால் இயற்கையும் கொந்தளிக்கும். நீ உன்னில் மூழ்கி இருந்தால் இயற்கை தன்னை மறைச்சிக்கும். விழிப்போடு இருக்க உன் முன்னாடி இயற்கை திகழும்.
ஆகவே சும்மா உட்கார்ந்துருக்கலாம். பறவை பார்ப்பதல்ல, சும்மா உட்கார்ந்துருக்கிற பயிற்சி என்று எடுத்துக்கொள்ளுங்கள். குழந்தைகள் அந்த பயிற்சியை கொடுக்க முடியுமா என்று பாருங்கள் என்று சொன்னேன். முதல் வகுப்பு மிக வெற்றிகரமாக நடந்தது. இரண்டாவது வகுப்பு அதை விட வெற்றிகரமாக நடந்தது. சின்ன குழந்தைகள், இன்னும் ஊடகத்தால் அதிகமாக கரைப்படாத குழந்தைகள் ஒரு காட்டுக்குள்ளே போய் தன்னன் தனியாக அமர்ந்து காட்டில் வரும் ஒரு பறவை, அது வருமா இல்லையான்னு தெரியாது, வரக்கூடும், அதுக்காக காத்திருந்தாங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பொறுமையாக அமர்ந்தாங்க. காதை தீட்டி வச்சு அந்த ஒலிக்காக கேட்டாங்க. கண்ணை கூர்ந்து அசைவுகளை பார்த்துட்டு இருந்தாங்க. அது ஒரு பெரிய தியானம் மாதிரி அமைந்தது அவர்களுக்கு. அவருக்குள்ளே இருக்கக்கூடிய பலவற்றை பார்ப்பதற்கான கண் முதல் முறையாக திறந்தது. பல பெற்றோர் சொன்னாங்க, என் பையன் பத்து நிமிஷம் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பண்ணுவாங்கிறத இங்கே வந்த பிறகு தான் பார்த்தேன். அஞ்சஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசாக ஏதோ ஒன்று செல்பேசியில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பையன் இப்படி உட்கார்ந்து இருக்கிறது பெரிய ஆச்சரியம் தான். அதை தான் தடித்தனம் நான் சொல்றேன். உள்ளூர ஒரு அழுத்தம், ஒரு எடை, அதுதான் உங்களை படிய வைக்கும், அமைதியாக அமர வைக்கும், உட்கார வைக்கும். அந்த பயிற்சியை பறவை பார்த்தல் வழியாக அளிக்க முடிந்தது. அது மாதிரி செடிகளை பார்க்கும் ஒரு பயிற்சி கூட வைக்கலாம். ஒரு நூறு செடிகளை தேடி கண்டுபிடிக்கலாம். குறைந்த ஒரு ஐம்பது வகையான புல்லை அடையாளம் காண முடிந்தால் நீங்க உங்க உள்ள ஒரு அழுத்தத்தை உருவாக்குறீங்க, எடையை உருவாக்குறீங்க, இயற்கையோடு அமைந்து இருக்கிறீங்க, பறத்தல் இல்லாமல் ஆகுது. முள்ளில் சிக்கிய பாலித்தீன் காகிதம் போல படபடத்து கொண்டிருக்கிறார்கள் இன்றைய மனிதர்கள், இளைஞர்கள். அதுக்கான நியாயங்களை உங்கள் அரசியல் வீணர்கள் உருவாக்கி அளிக்கிறார்கள். பறந்துட்டு பறந்துட்டு இருந்தா அவங்க சொல்றாங்க, இங்க அழியுது, இங்க இடிஞ்சு விழுது, நீ அங்கூட வா, நாங்க தூக்கி நிறுத்துவோம் என்று ஒவ்வொருத்தரையும் சத்தம் போடுறோம். அந்த குரல்களுக்கு செவி சாய்க்காத ஒருவனால் தான் தன் உள் அழுத்தத்தை உணர முடியும். அந்த உள் அழுத்தத்தை உணர்ந்தவனுக்கு தான் இயற்கை இருக்கு, மலர்கள் இருக்கு, அவனுக்கு தான் அகம் இருக்கு, அகத்தேடல் வழியாக கண்டடையக்கூடிய பேரின்பங்கள் இருக்கு. ஒருவன் இயற்கையை கண்டடைவது என்பது வெளியே கண்டடைவதில்லை. ஒரு பறவையை பார்க்கிறான் இல்லையா, அவன் வெளியே எதையும் கண்டடையலை, உள்ளத்தான் அந்த பறவையை பார்க்கிறான். அந்த பறவையை கண்டு மகிழும் ஒன்றை தன் உள் கண்டு கொள்கிறான். ஒரு பண்ண பறவை முன்னால வந்த இருந்தால் உள்ளிருந்து ஒன்று சென்று அதை தொட்டு மகிழ்கிறது அல்லவா? அது எது? ஒரு பறவை தானே, அது ஒரு பொருள் தானே, அது உங்களுக்கு ஏன் அந்த மகிழ்ச்சியை கொடுக்கிறது? ஆனால் அதை கண்டடையக்கூடிய ஒரு துளி உன்னுள் இருக்கிறது. அந்த பறவை சென்று இணையக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்குள்ள இருக்கு. அப்படி கோடானு கோடி தொடக்கங்கள் உங்கள்கிட்ட இருக்கு. அதை நீங்க அது மேல மண்ணை அள்ளி மூடி வச்சிருக்கீங்க. அந்த மண்ணை தள்ளினா ஒவ்வொரு தொடக்கமும் வரும். ஒரு கை தண்ணி விட்ட ஒரு விதை முளைப்பது போல ஒரு காட்சி உங்களுக்குள்ள ஒன்றை தொடங்க வைக்கும். உங்கள் உள்ளே இருந்து உங்கள் அகம் தவித்துக் கொண்டிருக்கிறது. வெளியே சென்று சென்று தொட்டு தொட்டு அடையாளம் காண்பதற்கு வெளியே காண்ப அந்த காட்சிகள் அனைத்தையுமே உள்ளிழுத்து உள்ளாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த பொன் மலர்களை நான் பார்க்கும்போது என் உள்ளத்தில் ஒரு பொன் மலர்கிறது. என் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பொன் ஒன்று இதை தான் அடையாளம் காணுகிறது. இதோ ஒரு சின்ன வண்டு தேன் குடிக்கும் போது அதனுடைய இணைந்து அந்த இனிமையை அடைவது என்னுடைய உள்ளம்தான். உள்ள ஏதோ ஒன்று அதை அதை அடையுது. அதனால தான் அந்த மகிழ்ச்சி வருது. அந்த மகிழ்ச்சி ஏன் வருதுன்னு யோசித்தாலே தெரியும். ஆகவே வெளியே பார்த்து இயற்கை அறிவது என்பது உள்ளே பார்த்து நம்மை அறிவது. இயற்கையே உள்ளமென அமைந்திருக்கிறது. உள்ளமே இயற்கையாக விரிந்து வெளியே கிடக்கு. அவற்றை ஒன்றே ஒன்று காண செய்யும் தருணத்தை தான் இயற்கை தியானம் என்று சொல்கிறோம். பிரகிருதி யோகம் என்று அதை சொல்லுவாங்க. பிரகிருதி யோகம். அதை நான் ஒரு யோக முறையாகவே என்னுடைய நண்பர்களுக்கு பயிற்றுவிப்பது உண்டு. என்னுடைய ஆசிரியர் நித்திய சைதன்ய யதி அதை எனக்கு பயிற்றுவித்தார். இயற்கையில் இருத்தல், இயற்கையிலிருந்து தன் உள்ளத்தை திரட்டிக் கொள்ளுதல், தன் உள்ளத்தை இயற்கையாக விரித்துக் கொள்ளுதல். அந்த பயிற்சி அடைவதற்கு தேவையானது நான் ஏற்கனவே சொன்னேன், தடித்தனம் தான், ஒரு ஆழமான அகம்தான், அமைதி தான். இருக்க கற்றவனுக்கு தான் உண்மையான இருத்தல் இருக்கிறது. அவனுக்கு தான் உண்மையான பயணங்களும் இருக்கிறது. வானம் அவனுக்காகத்தான் திறந்திருக்கிறது. நன்றி.